பூங்கா பூங்கா, நான் தான்.
நீ எப்படி இங்க வந்த?
உன்னை பார்க்க தான் காடு மலையெல்லாம் தாண்டி வந்தேன்.
பொய் சொல்லாத.
நான் நிஜமா சொல்றேன். காடுன்னு சொன்னது சோளக்காடு, மலைன்னு சொன்னது உங்க ஊர் எல்லையில பெருசா போட்டிருக்காங்களே ஒரு காம்பவுண்ட் சோறு, அத சொன்னேன்.
என் வீடு எப்படி கண்டுபிடிச்ச?
இந்த பூ கிட்ட கேட்டேன். ஊர் தலைவர் பொண்ணு தானே, அவங்க வீடு தான் இந்த ஊர்லயே பெரிய வீடுன்னு என்கிட்ட சொல்லுச்சு.
வாவ்.
ம்.
என் ரூம் எப்படி கண்டுபிடிச்ச?
ரோமியோ ஜூலியட் காலத்துல இருந்தே ஹீரோயினோட ரூம் மாடியில தான்.
நல்லா பேசுற.
ம்.
ஆமா, நீ லீவுக்கு ஊருக்கு போல?
நீ தானே சொன்ன உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியாதுன்னு. இனிமே உன்னை பார்க்கறதுக்காக அடிக்கடி வருவேன்.
அடிக்கடி வருவியா?
இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா பூமாடந்திபுரம் மொத்தமும் ஒரு நாள் அந்த அம்புலியோட வயிற்றுக்குள்ளதான் இருக்கும்.
அதுக்கு நான் என்னையா பண்றது? நாம வைக்கிற எந்த பொறியிலையும் சிக்க மாட்டேங்குது அது. நான் என்ன கடவுளா அசரத்தை விட்டு அதம் பண்றதுக்கு? காட்டு வழியா வர வேண்டாம்னு எத்தனை தடவை சொல்றது? கோட்டை மாதிரி சுவர் எதுக்கே கட்டி வச்சிருக்கோம்? கெட்டது எதுவும் நடக்கூடாதுங்கிறதுக்கு தானே. அப்போ அடம் பிடிச்சா இவனை விட்டுட்டு இவன் புள்ளை இழுத்துட்டு போயிருச்சு. நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
முடியாது முடியாது முடியாது. காதல சொல்லி ஒரு நாள் முழுசா ஆகல, அதுக்குள்ள முத்தம் கேட்கறது அநியாயமா இல்ல?
ம், சரி, அப்ப 60 நாள் கழிச்சே வரேன்.
ஹே, போகாத ப்ளீஸ்.
யாரும் சோளக்காட்டு பக்கம் போக வேண்டாம்னு மட்டும் அழுத்தமா சொல்லி வைங்க. என்ன? ஏய் காளி, காலையில அவன் செத்துக்கித்து தொலைச்சானா வழக்கம் போல யாருக்கும் தெரியாம எரிச்சிரு. யாராவது ஊர்ல கேட்டா பொழப்ப தேடி அசலூருக்கு போயிட்டான்னு சொல்லு.
உண்மையை சொல்லட்டுமா?
ம்,
நான் உன் மேல உள்ள காதலை சொல்ல தான் இங்க வந்தேன்.
அதான் காலையிலேயே சொல்லிட்டே.
அதை வார்த்தையால சொன்னேன். ஆனா இப்போ
வாவ். ஹே, என்ன பண்ற? வீட்ல எல்லாரும் தூங்குறாங்க.
ஆமா இல்ல? சரி, ஒண்ணு பண்றேன், உனக்கு மட்டும் கேட்குற மாதிரி வாசிக்கிறேன்.
ம்,
எப்படி இருக்க?
நல்லா இருக்கு.
புள்ளை எடுத்துட்டு போயிருச்சான்.
ஐயோ, அப்புறம்
இவனுக்கும் வாய் காது வரைக்கும் காயமாயிருக்கு. காயத்தை பார்த்தா அது இன்னும் உக்கிரமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோ.
சரி, அதை விடுமுல, அது இந்த ஊரோட சாபக்கேடு. ஆமா, பூங்காவனம் தூங்கிட்டாளா?
ம்.
சரி, இதை பத்தி பூங்காவனத்துக்கிட்ட எதையும் சொல்லிக்காத.
ஏய், யாரா அது? ஏய், யாரா அது?
என்னடா நீ வந்ததை பார்த்தா நான் என்னமோ உன்னை ஊர்க்காரங்க தான் துரத்திட்டு வராங்களோன்னு நினைச்சேன். சரி, வரும்போது ஏதோ துரத்திச்சுன்னு சொன்னியே, எப்படி இருந்தது?
பார்க்கல. ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரியுது. நான் மட்டும் அதை பார்த்திருந்தேன், இப்போ உன் கூட இங்க உயிரோட நின்னு பேசிட்டு இருந்திருக்க மாட்டேன். என்ன
பூங்காவனத்தையாவது பாத்தியா இல்லையா?
மாமனே, டேய் என்னடா சோழ காட்டுக்குள்ள இருந்து வர்றீங்க? ஏண்டா உனக்கு நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன் காட்டுக்குள்ள போக கூடாது, காட்டுக்குள்ள போக கூடாதுன்னு.
அப்பா அது வந்து
டேய் பொண்ணு இழந்துட்டு என்னால வாழ முடியாதுடா.
இல்லப்பா, இவன் தான். என்னப்பா சொல்றீங்க?
விளக்கம் கேட்காத தம்பி, உடனே நீ ஊருக்கு புறப்படு.
அண்ணே, என்னண்ணே?
எதுவும் விளக்கம் சொல்ல முடியாது தம்பி, உடனே உடனே ஊருக்கு புறப்படு நீ.
அப்பா ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
அப்பா, எங்களுக்கு ஒன்றும் ஆகலப்பா. நீங்க தான் உங்க இயல்பை மீறி கத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்படி அந்த காட்டுக்குள்ள என்னதான் இருக்கு?
காட்டுக்குள்ள மரணம் இருக்குடா, அம்புலி இருக்கு, அம்புலி இருக்கு.
அம்புலியா?
காட்டுக்குள்ளியா? புரியல.
ஆமா, அம்புலிங்கிறது ஒரு கிராமத்து பொம்பளைக்கு பிறந்த கொடிய மிருகம்டா.
என்னது, பொம்பளைக்கு மிருகம் பிறந்ததா?
ஆமா, 20 வருஷத்துக்கு முன்னால நம்ம கல்லூரிக்கு பின்பக்கம் இருக்கிற ஏரிக்கு மேற்கால மாடந்திபுரம்னு ஒரு ஊர் இருந்துச்சு.
மாடந்திபுரம் தானே? அது இப்போ இருக்கே.
இப்ப இருக்கிறது பூமாடந்திபுரம். மாடந்திபுரத்தோட மிச்சம். மாடந்திபுரத்துல 1958வது வருஷம் ஒரு சூரிய கிரகணம் வந்துச்சு. அந்த கிரகணத்தப்போ யாருமே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு எல்லாரும் சொன்னாங்க. அப்போ பொன்னிங்கிற ஒரு கர்ப்பிணி பொண்ணு வெளியே வந்துட்டாள். அதுக்கப்புறம் அவளுக்கு பிறந்த குழந்தை மிருகம் மாதிரி பிறந்துச்சான். பிறந்த உடனே அந்த குழந்தை பிரசவம் பார்த்த ஒரு பொம்பளை வேற கடிச்சு கொன்னுடுச்சான். இதை பார்த்து பயந்த கிராமத்துக்காரங்க அந்த குழந்தைய அறையிலேயே அம்மாவோட சேர்த்து பூட்டிட்டாங்க. வெளியிலிருந்து அந்த குழந்தையை கொன்னுட சொல்லி பொண்ணுகிட்ட கதறி இருக்கிறாங்க. ஆனா பொன்னி அந்த குழந்தையை கொல்ல பக்கமா தப்பிக்க விட்டுட்டாங்க. அவமானம் தாங்க முடியாம அந்த அம்மா தூக்குல தொங்கி நிரந்தரமா தூங்கிட்டான். அந்த மிருகம் ராத்திரியில மட்டும் வேட்டையாடுறதுனால அது அம்புலின்னு சொல்றாங்க. எத்தனையோ ஆடு மாடு குழந்தைகளையும், ஏன் சில சமயம் தனியா போற மனுஷங்களையே அந்த அம்புலி வேட்டையாடி இருக்கு. ஒரு சமயத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாத அந்த மாடந்திபுரம் மக்கள் ஊரே காலி பண்ணிட்டு ஏரியை தாண்டி குடியேறிட்டாங்க. அதுதான் இப்ப இருக்கிற பூமாடந்திபுரம்.
இந்த கதையை நீங்க நம்புறீங்களா?
கதையிலடா வேண்டா இது. ஏப்பா தினசரி குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறியேன்னு கேட்பியே. நான் குடிக்கிறதுக்கு காரணமே அந்த அம்புலிதாப்பா.
அம்புலிக்கும் நீங்க குடிக்கிறதுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
பயந்தான். நீ பியூசி படிச்சுக்கிட்டு இருந்த பொழுது என் கூட வேலை பார்த்துக்கிட்டு இருந்த தோட்டக்காரன் அந்த அம்புலி அடிச்சு கொண்டு போனமா இழுத்துட்டு போனதை என் கண்ணால பார்த்தேன்டா. அந்த சம்பவம் இன்னும் என் கண்ணை விட்டு அகலடா. பேசாம வேலையை விட்டு ஊருக்கு போலான்னு முடிவு பண்ணேன். அந்த நேரத்துல தான் காலேஜ்ல இருந்து உனக்கு சீட்டு தரேன்னு சொல்லிவிட்டாங்க. வசதியானவங்க மட்டும் படிக்கிற கல்லூரியில என் பிள்ளையும் படிக்க போறான்ற சந்தோஷத்துல ஊருக்கு போறதை மறந்துட்டேன். ஆனா அம்புலி மேல இருக்கிற பயத்தை மட்டும் என்னால மறக்க முடியலடா. நீ எனக்கு ஒரே பிள்ளைப்பா, உன்னை இழந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லு. தயவு செஞ்சு இன்னொரு முறை காட்டுக்குள்ள போயிடாதய்யா.
இந்த செவருக்கு பின்னாடி ஏதோ கதை இருக்குன்னு நினைக்கிறேன். சைக்கிள் வேண்டாம், இங்கேயே விட்டுரு.
டேய், ஏன் சைக்கிள் வேணான்னு சொல்ற?
ம், சொல்றேன் வா.
அண்ணே, செவுத்த சுத்தி போனா ஊருக்குள்ள போறதுக்கு இது ஒண்ணுதான் பாதையா?
ஆமாங்க.
வேற எதுவும் பாதை கிடையாதுங்களா?
ஊருக்கு பின்னால் சோளக்காட்டில் ஒரு பாதை இருக்குங்க. ஆனால் அந்த பாதையில் யாரும் போக மாட்டாங்க.
ஓ.
என்ன?
போக மாட்டேன்னா போக மாட்டேன், அவ்வளோதாங்க.